சுயம்பு சிவ சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் எங்கே இருக்குனாக்கா திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோயில் இருக்குது. வில்வாரணி முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. நிறைய தடவை வந்திருக்கேன். இந்த வாட்டி சாமியை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்திருக்கு. இது நட்சத்திரகிரி மலையில் இருக்கிற நட்சத்திர கோயில்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இந்த கோயிலில் வந்து வழிபட்டதாக நம்பப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி நம்ம நிறைய டைம் வந்திருக்கோம். இந்த டைம் வந்து முருகரை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்திருக்கோம். கீழே ஒரு முருகன் மூணு கோயில் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து மொட்டை அடிக்கிற இடம் இது. அப்படியே வந்தீங்கன்னாக்கா இங்கே வந்து இடும்பன் கோயில். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் மலை ஏறினீங்கனாக்கா மேலே வில்வாரணி கோயில். இது இந்த கோயில் என்னன்னாக்கா அடிவாரத்துலேயும் இருக்காது, உச்சியிலையும் இருக்காது, மலை நடுவில் இருக்குது இந்த முருகர் கோயில். அதே வந்து சிவனும் முருகரும் சேர்ந்த ஒரே இடத்துல இருக்கிற கோயில் இதுதான் சொல்கிறாங்க. உள்ளே வந்து சிவலிங்கம், அதுக்கு மேலே முருகர் கோயில் இருக்குது. முருகரோட சிலை இருக்குது. சுயம்பா தோன்றிய சிவசுப்பிரமணியன் இரண்டு பேரும் சேர்ந்த கோவில் தான் இந்த வில்வாரணி கோயில். இது இது வந்து நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கனாக்கா இது வந்து பரிகார ஸ்தலம்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. இது ஒரு நல்ல முருகர் கோயில். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பர்வதமலை தெரியும். பக்கத்தில் தான். அங்கேருந்து ஒரு போனீங்கன்னா ஒரு நாலு ஆறு ஏழு கிலோமீட்டரில் பர்வதமலை வந்துடும். அப்படியே அந்த ம மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையும் தெரியும். அது திருவண்ணாமலை எவ்வளோ நல்லா தெரியுது பாருங்கள். லொக்கேஷன் நல்லா இருக்குது. கோயிலுக்கு வந்தீங்கன்னாக்கா ரொம்ப ரம்மியமான இடம். ரொம்ப இயற்கையான மலை மீது அமைந்துள்ள ஒரு முருகர் கோயில் தான் இது. மேலே வந்தீங்கன்னாக்கா மலேசியன் முருகர் கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும் கோல்டன் கலரில் சாமிக்கு இருக்கும். உள்ளே போனீங்கன்னாக்கா முருகர் வந்து ரெண்டு பக்கம் காட்சியளிப்பார் இந்த கோயிலில். ஒன்று கிழக்கு பக்கம், அப்புறமா தெற்கு பக்கமும் இருக்கும். உள்ளே போயிட்டு சாமி போகிறதுக்கு மூணு வழி இருக்குது. ஒன்று காவடி செல்லும் வழி, இன்னொன்று ஃப்ரீ தரிசனம், அப்புறமா பத்து ரூபா தரிசனம். உற்சவர் மண்டபம் இது. உள்ளே போகிறவங்களுக்கு தேங்காய் உடைக்கிறது எல்லாமே இங்கே மட்டும் தான் உடைக்கிறாங்க. அதேமாதிரி சாமி பார்த்துட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா உள்ளே வந்து வெறும் முருகனை தரிசிக்கிற இடம் மட்டும்தான். உற்சவருக்கு மட்டும்தான் தேங்காய் உடைக்க முடியும். அது விட்டிங்கனாக்கா வெளியில் முருகர் சிலை இருக்குல்ல, அங்கே உடைக்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து கொடி மரத்தாண்ட வெளியில் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி கொடி மரம் இருக்கும். உள்ளே பாருங்க ரெண்டு கோபுரம் இருக்கும். நிறைய பேர் வந்திருப்பீங்க. இந்த டைமும் வந்து பார்த்துட்டு போங்க. ஆடி மாதம் ஃபுல்லாமே செவ்வாய்க்கிழமை மற்றும் மற்ற நாள் அனைத்து நாட்களுமே இங்கே வந்து பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு அதிகபட்சமாக ஒரு கால் மணி நேரத்தில் சாமி பார்த்துடலாம். ஆனால் அப்படி தான் சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ இயற்கை எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பச்சை பசேல்னு சுற்றி இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா முருகரை தரிசிட்டு போகலாம். ரொம்ப ரம்மியமான இடமா இருக்கும். ஒரு டைம் வந்து போங்க.
கோயிலுக்கு வர்றதுக்கு பஸ் வசதியும் நிறைய இருக்குது. திருவண்ணாமலையிலேருந்து நல்லா புது பஸ்ஸு ரெண்டு விட்டுருக்காங்க வில்வாரணிக்கு. ஏற்கனவே வந்து தான் இருந்தது, இப்பயும் ஒரு மூணு பஸ் விட்டுருக்காங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வண்டி இருக்குன்னு நினைக்கிறேன் திருவண்ணாமலையிலேருந்து வில்வாரணிக்கு. அதே மாதிரி அப்படியும் பஸ் இல்லை அந்த வண்டி விட்டுட்டிங்கனாக்கா கலசப்பாக்கம் வந்து இறங்கிட்டு அங்கேருந்து ஆட்டோ வருது. அதுக்கப்புறமா செங்கம் போகிற வண்டி ஃபுல்லாக எல்லாமே வில்வாரணி வழியாக தான் போகும். போலூர்லேருந்து போகிற வண்டி ஃபுல்லாக. இந்த வண்டி வந்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த வழியிலே வந்துடலாம். அதே மாதிரி ஷேர் ஆட்டோஸ் நிறைய இருக்குது, அதுலேயும் வந்துடலாம். மேலே வண்டியில் போகிறவங்க மேலே பார்க்கிங் வசதியும் இருக்குது. மேலே வரைக்குமே நீங்கள் உங்கள் வண்டியில் போய்க்கலாம். வண்டியை விட்டுட்டு சாமியை பார்த்துட்டு முருகரோட அருள் பெற்று திரும்பி வரலாம். கோயில் நல்லாவே இருக்குது, வந்து பார்த்துட்டு முருகன் அருள் பெற்று செல்லுங்கள்.